மிதுன ராசிக்காரர்களே, வாழ்க்கையில் சில நேரங்களில் நம்மை நாமே புரிந்து கொள்ள வைக்கும் சம்பவங்கள் நடக்கும். அதில் மிகவும் கடினமான ஒன்று, நம்மிடம் மிகவும் நெருக்கமாக இருந்த ஒருவர் மெதுவாக நம்மிடமிருந்து விலகி செல்லும் தருணம். இந்த சனி பெயர்ச்சி காலம் உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் காலமாக இருக்கலாம். உங்களை விட்டுச் செல்லும் ஒரு உறவு, யாரும் சொல்லாத உண்மை என்று நான் சொல்வது பயமுறுத்துவதற்காக இல்லை, வாழ்க்கையின் உண்மை முகத்தை புரிய வைப்பதற்காக தான். கடந்த சில வருடங்களாக உங்கள் மனசு யாரோ ஒருவரிடம் அதிகமாக இணைந்திருந்திருக்கும், நம்பிக்கை வைத்து இருந்திருப்பீர்கள். ஆனால் இப்போது அந்த உறவில் மாற்றம், தூரம் அல்லது உணர்ச்சி வேறுபாடு வர ஆரம்பிக்கலாம். சில நேரங்களிலே இது சண்டை இல்லாமல் கூட நடக்கலாம். பேசிக்கொண்டே இருந்தவர் மெல்ல மெல்ல மௌனமாகி விடலாம், அல்லது அருகில் இருந்தவர் மனதளவில் தூரமாகி விடலாம். சனி பகவான் எப்போதும் நம்ம வாழ்க்கையில் தேவையில்லாததை நீக்கி நமக்கு உண்மையிலேயே துணையாக இருப்பவர்களை மட்டும் வைக்க கற்றுக் கொடுப்பார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு யார் உண்மையாக இருக்கிறார்கள், யார் சூழ்நிலைக்காக மட்டும் இருந்தார்கள் என்பதை காட்டும் ஒரு விழிப்பு காலமாக இருக்கும். இதை இழப்பு என்று மட்டும் நினைக்க வேண்டாம். இது உங்கள் வாழ்க்கையை சுத்தப்படுத்தும் ஒரு மாற்ற கட்டமாக இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் மனதளவில் பலமாகி உறவுகளை தேர்வு செய்யும் புத்தி அதிகரித்து உங்களை மதிக்கும் மனிதர்களை நோக்கி வாழ்க்கை நகர ஆரம்பிக்கும். மிதுன ராசிக்காரர்களே, இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கும் அடுத்த ஒரு வருட காலம் உங்க வாழ்க்கையில் மிகவும் பொறுமை சோதிக்கப்படும் ஒரு கட்டமாக இருக்கலாம். நீங்கள் எதை தொடங்கினாலும் அதில் உடனடி பலன் கிடைக்காமல் அதிக முயற்சி எடுத்தும் பலன் தாமதமாக கிடைக்கும் அனுபவம் வரக்கூடும். சில நேரங்களில் நான் இவ்வளவு முயற்சி எடுத்தும் ஏன் வாழ்க்கையை இப்படி கஷ்டப்பட வைக்கிறது என்ற கேள்வி உங்கள் மனதில் எழலாம். வேலை விஷயத்தில் கூட நீங்கள் செய்த உழைப்புக்கு உடனடி பாராட்டு கிடைக்காமல் போகலாம். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை சரியாக புரிந்து கொள்ளாமல் இருப்பது போல உணர்வு வரலாம். வேலை மாற வேண்டும் என்ற எண்ணம் வரலாம். ஆனால் சரியான வாய்ப்பு கிடைக்க கொஞ்சம் நேரம் எடுக்கலாம். பண விஷயத்தில் வருமானம் இருந்தாலும் சேமிப்பு கையில தங்காமல் போகும் நிலை இருக்கலாம். எதிர்பாராத செலவுகள், குடும்ப தேவைகள், பழைய கடன் சுமைகள் போன்றவை உங்களை மன அழுத்தத்தில் வைக்கலாம். உறவுகள் விஷயத்தில் இந்த ஒரு வருடம் உணர்ச்சி ரீதியாக மிகவும் கனமான காலமாக இருக்கலாம். நீங்கள் நம்பிய ஒருவர் உங்களை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்ற உணர்வு வரலாம். சிலருக்கு நண்பர்கள் வட்டத்தில் மாற்றம் ஏற்படலாம். சிலருக்கு காதல் அல்லது குடும்ப உறவுகளில் தூரம் அதிகரிக்கலாம். இது சண்டை, பிரச்சனை மூலமாக மட்டுமல்ல, சில நேரங்களில் பேசாமல் மனதூரம் உருவாகும். இந்த நேரத்தில் நான் மட்டும்தான் இந்த உறவை காப்பாற்ற முயற்சி செய்கிறேன் என்ற உணர்வு வரக்கூடும். இதனால் மனதில் தனிமை உணர்வு கூட அதிகரிக்கலாம். ஆனாலும் சனி பகவான் கொடுக்கும் இந்த அனுபவம் உங்களை மனதளவில் பலமாக மாற்றும் ஒரு பயிற்சி காலமாக இருக்கும். உடல் மற்றும் மனநலம் விஷயத்தில் கூட நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டிய காலம் இது. தூக்கமின்மை, மன அழுத்தம், அதிக சிந்தனை போன்றவை உங்களை சோர்வாக உணர வைக்கலாம். சிறிய உடல் பிரச்சனைகளையும் கவனிக்காமல் விடக்கூடாது. தினசரி வாழ்க்கையில் ஒழுங்கு மிகவும் முக்கியமாகும். நேரத்திற்கு உணவு, நேரத்திற்கு ஓய்வு, மன அமைதிக்காக பிரார்த்தனை அல்லது தியானம் செய்வது போன்றவை இந்த காலத்தில் உங்களுக்கு பெரிய ஆதரவாக இருக்கும்.
இந்த ஒரு வருடம் முழுக்க கஷ்டம் மட்டுமே என்று நினைக்க வேண்டாம். இது உங்களை வாழ்க்கைக்கு தயாராக்கும் ஒரு கடினமான பயிற்சி காலம். நீங்கள் பொறுமையாக இருந்தால் சனி பகவான் இந்த கஷ்டங்களுக்கு பின்னால் உங்களுக்கு நல்ல நிலையான வாழ்க்கை அமைத்து தரும் அடித்தளத்தை அமைத்துக் கொண்டிருப்பார். இந்த காலத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் உங்கள் வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு துணையாக இருக்கும். இந்த சோதனை காலம் முடிந்த பிறகு நீங்கள் மனதளவில் மிகவும் பலமாகி யாராலும் எளிதில் குலைய முடியாத ஒரு நிலைக்கு வருவீர்கள். மிதுன ராசிக்காரர்களே, சனி பெயர்ச்சியின் ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் அனுபவித்த மன அழுத்தம், தாமதம், சோதனை போன்றவை மெதுவாக குறைந்து அடுத்த 1.5 வருட காலம் கொஞ்சம் நிலை திரும்பும் காலமாக மாற ஆரம்பிக்கும். எல்லாம் ஒரே நாளில் சரியாகி விடாது. ஆனால் வாழ்க்கை மெதுவாக சரியாகுது என்று உணர வைக்கின்ற மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். நீங்கள் முன்பு எடுத்த முயற்சிகள் உடனே பலன் தரவில்லை என்றாலும் இந்த காலத்தில் அந்த முயற்சிகளின் பலன் மெதுவாக கண்ணுக்கு தெரியும். வேலை விஷயத்தில் முன்னேற்றம் மெதுவாக ஆரம்பிக்கலாம். முன்பு உங்களை கவனிக்காதவர்கள் இப்போது உங்கள் திறமையை கவனிக்க ஆரம்பிக்கலாம். புதிய பொறுப்புகள் வரலாம். அது ஆரம்பத்தில் சுமையாக இருந்தாலும் பின்னர் அது உங்களுக்கு நல்ல நிலையை உருவாக்கும் வாய்ப்பாக மாறலாம். வேலை மாற்றம் நினைத்தவர்கள் நல்ல வாய்ப்பு கிடைக்கும் நிலை உருவாகலாம். அல்லது இருக்கிற வேலையிலேயே நிலைத்த நிலை கிடைக்கும். பணம் சம்பந்தமாக முன்னால் இருந்த அழுத்தம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். எதிர்பாராத செலவுகள் முழுவதும் நிற்காது. ஆனால் நீங்கள் அதை சமாளிக்கும் அளவுக்கு வருமானம் மற்றும் திட்டமிடும் புத்தி அதிகரிக்கும். சேமிப்பு மெதுவாக ஆரம்பிக்கலாம். முன்பு எடுத்த கடன் சுமைகளை மெதுவாக குறைக்கும் வாய்ப்பு வரும். பணம் கையில் தங்க ஆரம்பிக்கும் உணர்வு வரும். நீங்கள் பணத்தை எங்கு செலவு செய்ய வேண்டும், எங்கு கட்டுப்படுத்த வேண்டும் என்பதுல நல்ல தெளிவு கிடைக்கும். உறவுகள் விஷயத்துல இந்த காலம் மிகவும் முக்கியமான மாற்றத்தை தரும். முன்பு தூரமாக இருந்தவர்கள் மீண்டும் நெருக்கமாக வர வாய்ப்பு இருக்கலாம். அல்லது புதிய நம்பகமான மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் வரலாம். நீங்கள் யாரிடம் மனதை திறக்க வேண்டும், யாரிடம் தூரம் வைக்க வேண்டும் என்பதில் நல்ல புரிதல் வரும். ஒரு காலத்தில் உங்களை விட்டு விலகிய உறவின் வலி இருந்தாலும் அதற்கு பதிலாக உங்களை உண்மையாக புரிந்து கொள்ளும் மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் இடம் பிடிக்கும். குடும்பத்தில் அமைதி மெதுவாக அதிகரிக்கும். பேசாமல் இருந்தவர்கள் மீண்டும் பேச ஆரம்பிக்கும் சூழ்நிலை கூட உருவாகலாம். மனநிலை மற்றும் உடல்நிலை விஷயத்தில நீங்கள் முன்னால் இருந்ததை விட பலமாக இருப்பீர்கள். இந்த காலத்தில் நீங்கள் வாழ்க்கையை சீராக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அதிகரிக்கும். தினசரி வாழ்க்கையில் ஒழுங்கு, பொறுமை, திட்டமிடல் போன்றவை உங்கள் இயல்பாக மாறும். மன அழுத்தத்தை சமாளிக்கும் சக்தி அதிகரிக்கும். நீங்கள் எளிதில் உடைந்து போகும் நிலை இல்லாமல் எந்த பிரச்சனையும் அமைதியாக சமாளிக்கும் மன உறுதி கிடைக்கும். இந்த 1.5 வருட காலம் முழு சந்தோஷ காலம் என்று சொல்ல முடியாது. ஆனால் நிலைத்த நிலை உருவாகும் காலம் என்று சொல்லலாம். சனி பகவான் உங்களை மெதுவாக உயர்த்தும் காலம் இது. நீங்கள் கஷ்டப்பட்டு கட்டிய அடித்தளத்தின் மீது வாழ்க்கை மெதுவாக நல்ல பாதையில் நகர ஆரம்பிக்கும். இந்த காலத்துல நீங்கள் எடுத்த முடிவுகள் உங்கள் எதிர்கால வாழ்க்கையை மிகவும் உறுதியாக அமைக்கும். நீங்கள் கடந்த கஷ்டங்களை நினைத்தால் அந்த காலம்தான் என்னை இவ்வளவு பலமாக மாற்றியது என்று சொல்லும் நிலைக்கு நீங்கள் வருவீர்கள்.
மிதுன ராசிக்காரர்களே, இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் மிகவும் முக்கியமாக நினைவில் வைக்க வேண்டியது அவசரம், கோபம், மனச்சோர்வு ஆகிய மூன்றையும் கட்டுப்படுத்துவதுதான். வாழ்க்கையில சில விஷயங்கள் உங்க திட்டப்படி நடக்காமல் போகலாம். அந்த நேரத்தில் உடனே முடிவெடுக்க வேண்டாம். சனி பகவான் கற்றுக் கொடுப்பது பொறுமை, ஒழுங்கு, நிதானம். யாராவது உங்களை தவறாக புரிந்து கொண்டாலும் உடனே பதில் கொடுக்காமல் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த காலத்திலே நீங்கள் பேசும் வார்த்தைகளில் மிகவும் கவனம் வேண்டும். தேவையில்லாத வாக்குவாதம், உறவுகளை உடைக்கும் அளவுக்கு பேசுவது போன்றதை தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு எது நல்லது, எது தேவையில்லாதது என்று யோசித்து முடிவு எடுக்கும் பழக்கம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். உங்க வாழ்க்கையில எல்லாரையும் காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். உங்களை மதிக்கும், உங்களை புரிந்து கொள்கிற மனிதர்களை மட்டும் மனதில் வைத்துக் கொண்டு முன்னேற வேண்டும். தினசரி வாழ்க்கையில் ஒழுங்கு கொண்டு வருவது மிகவும் முக்கியம். நேரத்திற்கு தூக்கம், நேரத்திற்கு உணவு, தேவையில்லாத சிந்தனை குறைப்பது, உங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது, இவையெல்லாம் இந்த காலத்தில் உங்களுக்கு பெரிய பலமாக இருக்கும். யாரிடமும் ஒப்பிட்டு உங்கள் வாழ்க்கையை பார்க்க வேண்டாம். உங்கள் பயணம் உங்களுடையதுதான். மெதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் இருந்தால் அதுவே வெற்றி என்று நினைக்க வேண்டும். பரிகாரம் என்று பார்க்கும்போது சனி பகவானை மனதளவில் ஏற்றுக்கொண்டு அவரிடம் பொறுமை கேட்பது மிகவும் முக்கியம். சனிக்கிழமை நாட்களில் காலையில் அல்லது மாலை நேரத்தில் சனி பகவானை நினைத்து எண்ணெய் தீபம் ஏற்றுவது நல்ல பலன் தரும். குறிப்பாக எள் எண்ணெய் தீபம் ஏற்றுவது மன அமைதி தரும். சனிக்கிழமை அன்று எளிதாக முடிந்தால் கருப்பு உளுந்து, எள் அல்லது கருப்பு நிற ஆடை போன்றவற்றை தானம் செய்யலாம். இது உங்கள் கர்ம சுமையை குறைக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. ஹனுமான் வழிபாடு இந்த காலத்தில் மிகவும் நல்ல பலன் தரும். ஹனுமான் சாலிசா அல்லது உங்கள் மனதில் நம்பிக்கை இருக்கும் எந்த ஸ்லோகம் இருந்தாலும் தொடர்ந்து சொல்லலாம். அமாவாசை நாட்களில் முன்னோர்களை நினைத்து பிரார்த்தனை செய்வதும் நல்லது. மேலும் முக்கியமான பரிகாரம், யாரையும் ஏமாற்றாமல் நேர்மையாக வாழ முயற்சி செய்வது. சனி பகவான் மிகவும் விரும்புவது நேர்மை, உழைப்பு, சுத்தமான மனசு. நீங்கள் எவ்வளவு நேர்மையாக இருக்கிறீர்களோ அவ்வளவு சனி பகவான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார். இந்த காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய பரிகாரம், யாராவது கஷ்டத்தில் இருந்தால் உதவுவது. அது பெரிய உதவி இருக்க வேண்டிய அவசியமில்லை. சிறிய உதவி கூட பெரிய பலன் தரும். பசியானவர்களுக்கு உணவு கொடுத்தல், முதியவர்களுக்கு உதவி செய்தல், விலங்குகளுக்கு உணவு வைப்பது போன்ற நல்ல செயல்கள் உங்கள் வாழ்க்கையில நல்ல ஆற்றலை உருவாக்கும். இந்த சனி பெயர்ச்சி காலத்தை பயப்பட வேண்டிய காலம் என்று நினைக்காம வாழ்க்கையை சரி செய்யும் காலம் என்று நினைச்சா நீங்கள் மனதளவுல மிகவும் லைட்டா இருப்பீங்க. பொறுமையா இருந்தீங்கன்னா சனி பகவான் கடைசியில உங்களுக்கு நிலையான நல்ல வாழ்க்கையை கொடுக்காமல் விட மாட்டார். வாழ்க்கையில சில காலங்கள் நம்மை சோதிக்க மட்டும் வராது. நம்மை மாற்றி, நம்மை பலமாக மாற்றி, நம்ம சரியான பாதைக்கு கொண்டு செல்லதான் வரும். இந்த சனி பெயர்ச்சி காலமும் அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான திருப்பு முனை காலம்தான். சில நேரங்களில் நீங்கள் தனியாக போராடுகிறீர்கள் போல உணரலாம். சில நேரங்களில் உங்கள் முயற்சிக்கு உடனடி பலன் கிடைக்காமல் மனசு சோர்ந்து போகலாம். சில நேரங்களில் நம்பிய உறவுகள் கூட தூரமாகிவிடும். ஆனால் இந்த எல்லா அனுபவங்களும் உங்களை உடைக்க வரவில்லை, உங்களை வாழ்க்கைக்கு தயாராக்கத்தான் வருகிறது என்பதை மறக்காதீர்கள். சனி பகவான் கொடுக்கும் பாடங்கள் மெதுவாக இருக்கும். ஆனால் அந்த பாடங்கள் வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு துணையாக இருக்கும்.
இந்த காலத்தை கடந்து செல்லும் போது நீங்கள் ஒரு புதிய மனிதராக மாற ஆரம்பிப்பீர்கள். முன்பு இருந்த பயம் குறையும். யாரை நம்ப வேண்டும், யாரிடம் தூரம் வைக்க வேண்டும் என்பதில் தெளிவு வரும். பணம், வேலை, உறவு, மனநிலை எல்லா விஷயங்களிலும் நீங்கள் மெதுவாக ஒரு நிலைத்த நிலையை அடைவீர்கள். நீங்கள் கடந்த கஷ்டங்களை நினைத்து பார்க்கும்போது அந்த காலம்தான் என்னை இவ்வளவு பலமாக மாற்றியது என்று பெருமையாக சொல்லும் நாள் வரும். வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமாக கஷ்டமாக இருக்காது. கஷ்டம் வரும், பாடம் கற்றுக் கொடுக்கும், பிறகு வாழ்க்கையை நல்ல பாதைக்கு கொண்டு சென்றுவிடும். இது வாழ்க்கையின் இயல்பு. அந்த உண்மையை இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஆழமாக புரிய வைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். பொறுமையாக இருங்கள். உங்கள் முயற்சியை நிறுத்தாதீர்கள். மனசு உடையாமல் முன்னேறுங்கள். ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றம் இருந்தாலும் அது பெரிய வெற்றிக்கு வழியாகும். உங்களை யாரும் மதிக்கவில்லை என்று நினைத்தாலும் வாழ்க்கை உங்கள் உழைப்பை கண்டிப்பாக மதிக்கும். இந்த காலம் முடிந்த பிறகு நீங்கள் மனதளவில் மிகவும் பலமான மனிதராக, வாழ்க்கையை புரிந்து கொண்ட மனிதராக, எந்த பிரச்சனையையும் சமாளிக்கும் தைரியம் உள்ள மனிதராக மாறியிருப்பீர்கள். சனி பகவான் சோதனை கொடுத்தாலும் அதற்கு பின்னால் ஆசீர்வாதமும் இருக்கும். அந்த ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமெனில் நீங்கள் நம்பிக்கை இழக்காமல் இருக்க வேண்டும். இந்த சனி பெயர்ச்சி முடியும் நேரத்தில் நீங்கள் இப்போ இருக்கிற நிலையை விட நல்ல நிலைக்கு வருவீர்கள் என்ற நம்பிக்கையை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மெதுவாக நல்ல பாதைக்கு போகும். நீங்கள் பொறுமையாக இருந்தால், உழைப்பை விடாமல் இருந்தால், நேர்மையாக இருந்தால் இந்த சனி பெயர்ச்சி உங்களை கீழே இழுக்காது. மாறாக உங்களை உயர்த்தும் ஒரு படியாக மாறும். நம்பிக்கையோடு முன்னேறுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக வரும். சனி பகவான் உங்களை சோதித்தாலும் கடைசியில் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் பலமாக நிற்பீர்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உங்கள் கைகளால் உருவாக்கும் நிலைக்கு கண்டிப்பாக வருவீர்கள்.